அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அப்கமிங் குவார்ட்டர்லி எக்ஸாமினேஷன் ப்ரிப்பரேஷனுக்காக டெய்லி கோல்டன் 15 கொஷின்ஸை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம், ரிவைஸ் பண்ண போகிறோம். திரும்பவும் சொல்கிறேன், எந்த கொஷினையும் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இதை தாண்டியே இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்குது. இன்றைக்கி திடநிலைமைக்கான கொஷின்ஸ். முதல்ல 2 மார்க் கொஷின்ஸ். பிராக் சமன்பாட்டினை எழுதுக. அதில் என்னென்ன இருக்கோ அவங்கள பற்றிலாம் எழுதணும். சகப்பிணைப்பு படிகங்கள் என்றால் என்ன, எடுத்துக்காட்டு. அதுக்கப்புறம் அலகு கூட்டில் இருக்கிற அணுக்களின் எண்ணிக்கையை கணக்கிடு. இப்போ அலகு கூடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எளிய கனசதுரம், பொருள்மைய கனசதுரம், முகப்பு மைய கனசதுரம் மூணுமே இருக்குது. மூணுத்துலேயும் இருக்கிற மொத்த அணுக்களோட எண்ணிக்கையை கணக்கிடுற கொஷின்ஸ் மூணுத்தையுமே பார்த்துருங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள், மூணே ஸ்டெப்பு தான் அது. அதுக்கப்புறம் பயிற்சி வினா 22, பயிற்சி வினா 15. 3 மார்க் கொஷின்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா முதல் நிலை மற்றும் முதல் நிலையற்ற அலகு கூடுகள் என்றால் என்ன, மாசு குறைபாடு என்றால் என்ன, நான்முகி மற்றும் எண்முகி வெற்றிடங்களுக்கு இடையே உள்ள வேறுபாடுகள். இன்னொரு வேறுபாடுகள் கூட இம்பார்ட்டன்ட் தான். கனசதுர நெருங்கி பொதிந்த அமைப்பிற்கும் அருங்கோண நெருங்கி பொதிந்த அமைப்பிற்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் படிச்சிருங்க. அடுத்தது அயனி படிகங்களின் பண்புகள், எளிய அலகு கூட்டின் 7 படிக அமைப்புகள் யாவை. அடுத்தது 5 மதிப்பெண் வினாக்கள். படிக வடிவமுடைய மற்றும் படிக வடிவமற்ற திடப்பொருள் வேறுபடுத்துக. இது 5 மார்க்கில் கொடுத்துருந்தாலும் எக்ஸாமில், முக்கியமாக பப்ளிக் எக்ஸாமில் அப்படியே 5 மார்க்கில் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. 3 மார்க்கில் கூட கேட்கலாம். அப்போ 3 டிஃப்ரென்சஸ் நம்ம எழுதணும். அடுத்தது மூலக்கூறு படிகங்கள் என்றால் என்ன, அவற்றின் வகைகளை விவரி. முதல்ல மூலக்கூறு படிகம்னா என்ன, அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் 3 வகை இருக்கும், ஒன்று ஒன்றுத்தையும் என்ன அதுக்கான எக்ஸாம்பிள் எழுதணும், அவ்வளவுதான். மூணாவது கொஷின் பார்த்தீங்கன்னா பொருள்மைய கனசதுர அலகு கூட்டின் பொதிவு திறனை கணக்கிடு. இதே மாதிரி எளிய கனசதுர அலகு கூடு இருக்குது, முகப்பு மைய கனசதுர அலகு கூடு இருக்குது. ஸோ அதையுமே புத்திசாலி பிள்ளைங்களா கூட சேர்த்து படிச்சுக்கோங்க. பட் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நாலாவது கொஷின் ஷாட்கி குறைபாடு, ஃப்ரெங்கல் குறைபாடு. அஞ்சாவது கொஷின் குறிப்பு வரைக, திசையொப்பு பண்பு, உலோகம் அதிகமுள்ள குறைபாடு, உலோகம் குறைவுபடும் குறைபாடையும் கூட சேர்த்து படிச்சிருங்க. ஸோ இப்படி படித்தாலே நம்ம மெஜாரிட்டி நிறைய கொஷின்ஸை இந்த பாடத்துலேருந்து முடிச்சிடலாம். அது இல்லாமல் இந்த பாடம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான பாடம். அடர்த்தியை கணக்கிடுற ப்ராப்ளம்ஸை கூட நீங்கள் வந்து போட்டு பார்த்துடணும், சரியா?